நாம பார்த்து உட்புறத்தை எடை போற்றக்கூடாது. அந்த தப்ப பண்றத இனிமேலாவது நம்ம நிறுத்திக்கிட்டா நல்லது. வெளிப்புறத்துல அது கெட்டு போனதா நம்ம கண்ணுக்கு தோணலாம், ஆனா உட்புறத்துல அது இன்னும் குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நாம மனுஷங்க, நாம என்னைக்கும் யாரையும் வெளிப்புற தோற்றத்தை வச்சு நாம ஒரு முடிவுக்கு வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். எந்த பொருளா இருந்தாலும் அத நாம முழுமையா ஆராய்ஞ்ச பிறகுதான் அதோட நல்லது கெட்டத நாம புரிஞ்சுக்க முடியும். இத நம்மளால எளிதா புரிஞ்சுக்க முடியும். ஏன் சொல்றேன்னா, அதுக்கான அறிவை நமக்கு அந்த கடவுள் கொடுத்திருக்காரு.